అందరికీ నమస్కారం. అందరూ బాగున్నారా? బాగున్నారా? அதாவது ஒரு 8 ஆண்டுகள் நான் வந்து பரத் அவர்கள் கூட சேர்ந்து பயணிச்சிருக்கேன். அந்த 8 ஆண்டோட நிப்பாட்டல, இப்பயும் சேர்ந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா வெவ்வேறு துறையில வெவ்வேறு வேலை விஷயமா அப்படியே பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கோம். எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசுனீங்க. எல்லாரும் பேசும்போது இப்ப ஏன் அவரு நான் பேசுறீங்களான்னு கேட்டோன்னு பேசுறேன்னு சொன்னேன்னா, ஒரு சில விஷயங்களை நான் கண்டிப்பா இந்த மேடையில பதிவு செஞ்சே ஆகணும். இன்னைக்கு இந்த கூட்டம் கூட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பெருமையா பேசுறீங்க. இந்த கூட்டம் இன்னைக்கு கூட்டினது கிடையாது. 2011ஆம் ஆண்டு நடந்த கட்டபொம்மன் அவர்கள் பிறந்த நாள் விழாவை யாரும் மறக்க முடியாது. இதே திருமங்கலத்திலிருந்து எத்தனை வண்டி போச்சுன்னு எனக்கு தெரியுங்க. நான் கூட டிராவல் பண்ணேன் அவர் கூட, நான் கூட அவர் கூட தான் பயணிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த டயத்துல. இன்று கூடிய கூட்டம் இது குறைவே, இன்னைக்கு குறைவா தான் கூடியிருக்கீங்க. 2011ல இதுக்கு மேல கூட்டினாரு. அதுக்கு சாட்சி என்னன்னா, 2012ஆம் ஆண்டு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் மறைக்க மாட்டாங்க. இந்த திருமங்கலம் டோல்லையே ஒரு இதை போட்டாங்க. அதையும் தகர்த்தெறிந்து அந்த கூட்டத்தை எப்படி மதுரையில சேர்த்து அந்த மன்னருக்கு மரியாதை செலுத்துறோம் என்பதை மறக்க வேண்டாம். நடுவுல அவருக்கு ஒரு சில வேலை நிமித்தங்கள்னால ஒரு சில இடத்துல அவர் ஸ்லோ டவுன் ஆயிட்டாரு. அவரோட பயணம் கொஞ்சம் மெதுவா நகர ஆரம்பிச்சிச்சு. ஆனா இப்போ நான் ரெகுலரா வந்து பாத்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டால இருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்க எல்லாருமே கோவப்பட்டு பேசுனீங்க, அவரை குறிப்பிட வேணாம், அவரை குறிப்பிட வேணாம் என்று. குறிப்பிடாதீர்கள். எதற்கு ஒருத்தரை குறிப்பிட்டு நீங்கள் அவரை பெரியாளாக்க வேண்டும்? உங்கள் பரத் அவர்களை குறிப்பிடுங்கள், உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒவ்வொருவரையும் குறிப்பிடுங்கள். இன்னைக்கு மொழி சிறுபான்மையினருக்கு வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்காரு. சிறுபான்மையினர் என்ற வார்த்தையை நீக்கப்பட வேண்டும். என்ன ஒரு கட்சியில வந்து நீங்க வாங்க சிறுபான்மையினர் தலைவர் தர்றேன்னு சொன்னாங்க. நான் மாட்டேன்னு சொன்னேன். நான் ஏன் என்ன சிறுபான்மையினர் அடையாளப்படுத்திக்கணும்? எங்க பார்த்தாலும் இப்படியே தான் ஒடுக்கிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை வளரவே விட மாட்டாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை, நீங்கள் சிறுபான்மையினர் அல்ல, எல்லாரும் பேசின மாதிரி நீங்கள் ஆள பிறந்தவர்கள் என்பதை என்றும் மறக்க வேண்டாம்.
இதுக்கு ஒரே ஒரு கோரிக்கை நான் வச்சு இந்த இடத்துல நான் என்னோட பேச்சை நிறைவு செய்ய விரும்புறேன். ஏன்னா பெரிய பேச்சாளர்கள் பேசுறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு முக்கியமா பரத் அவர்கள் பேச்சை கேட்க நானுமே ஆவலோடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும் தான் ரீசெண்டாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் நேரடியாக பார்க்கறதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன். என்னோட வேண்டுகோள் என்னன்னா, இங்க இருக்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, அவருக்கு 2012ஆம் ஆண்டு எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அது ஒரு சில காரணங்கள், ஒரு சில கூட்டணி அப்படின்ற ஒரு ரீசன்னால அது தள்ளி போச்சு. ஆனால் இங்கு எத்தனை கட்சிகள் இருந்தாலும், நானும் ஒரு கட்சியை சார்ந்தவன் தான், பட் இங்க எத்தனை கட்சி வந்தாலும் இந்த தடவை திருமங்கல எம்எல்ஏவா பரத்தை நீங்க கொண்டு வர்றீங்க, வருவீங்களா? ஏன்னா இந்த கிராம ஒவ்வொரு கிராமத்துக்கும் உச்சப்பட்டியிலிருந்து போல்நாயக்கன்பட்டி இந்த மாதிரி நிறைய செங்கப்படை கிராமத்துக்குலாம் நான் போயிருக்கேன். ஒவ்வொரு உங்களுடைய பலம் நன்கு நான் அறிவேன். நீங்கள் இந்த முறை கண்டிப்பாக பரத் அவர்களை நீங்கள் திருமங்கலம் எம்எல்ஏ ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு என்னுடைய இந்த உரையை முடிவு செய்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த NNYF Naidu Nayakkar, sorry, என்னோட பேச்ச முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், பரத் அவர்கள் பணி பற்றி ஒரே ஒரு விஷயம், இந்த பிளெக்ஸ் பேனரே சொல்லும். இந்த பிளெக்ஸ் பேனர் சொல்லும்னு ஏன் சொல்றேன், அதுல 3 போட்டோ போட்டிருக்காரு. 2011 ஒவ்வொரு மன்னர்களும் தனித்தனியே போட்டோ போட்டு கொண்டுகிட்டு இருந்தாங்க, தனித்தனியாக தான் போட்டோ போட்டாங்க. அதை ஒன்று சேர்த்து நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு என்று ஒன்றை உருவாக்கியவரே அவர்தான். அதோடு ராணி படத்தையும் அதுல போட்டாங்க. சோ இந்த ஒற்றுமை உங்களுக்குள்ள எப்பயுமே வேணும். இன்னைக்கு எப்படி இது கூடி இருக்கீங்களோ இதே மாதிரி கூடி இதே மாதிரி நீங்க அவரை எம்எல்ஏ ஆக்கணும்னு வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.